வாக்கியம் மத்தேயு பதினொன்று பன்னிரண்டு. Verse Matthew eleven twelve. யோவான் ஸ்நானகன் கிறிஸ்துவுக்கு ஜனங்களை ஆயத்தம் பண்ணும்படி பிரசங்கிக்க வெளிவந்த காலம் முதல் கிறிஸ்து தமது ராஜ்யத்தை கிருபையினால் உண்டாகும் நற்செய்தியாக அறிவிக்க தொடங்கியதன் மூலம் நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்ட பாவிகளுக்கு அது கிடைக்கும்படி ஆயிற்று. ஆகையால் அவரை விசுவாசித்த எல்லாராலும் அது பலவந்தம் பண்ணப்பட்டு திறக்கும்படி ஆயிற்று. எப்படியெனில், மனம் திரும்பி தங்களை தாழ்த்தி அதை திறக்கும்படி பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்கிறார்கள் அல்லது அதில் பிரவேசிக்கிறார்கள் என்றார். From the time John the Baptist went forth to preach to prepare the people for Christ, Christ began to proclaim his kingdom as the gospel of grace, so that sinners under the law could have it. And therefore it was forced upon and opened by all who believed in him. For those who repent and humble themselves and crave for it, seize it or enter into it.